என்னடா அவன் எடுத்தோன்னே கடாயில் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை போட்டு வதக்குறான்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் அம்மாகிட்ட சும்மா பேசிட்டு இருக்கும்போது அம்மா மூளை வளர்றதுக்கு என்னம்மா சாப்பிடணும்னு சொன்னோன்னு டக்குன்னு என்ன கலாய்க்கிற மாதிரி மூளை தான்ப்பா சாப்பிடணும் அப்படின்ட்டாங்க. என்னம்மா சொல்கிற, மூளையை சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஆமாப்பா ஆட்டு மூளையை சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் மூளைக்கு வந்து நல்லாயிருக்கும், அது மூளை சுறுசுறுப்பாக செயல்படும் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் பயங்கரமாலாம் சொன்னாங்க. அவங்க ஏதோ ஏதோ யூடியூப் வீடியோலாம் பார்த்துருப்பாங்க போல இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு சும்மா கொஞ்சம் நம்மகிட்ட கொஞ்சம் அளந்து தள்ளாங்க. சரி இது வரைக்கும் நம்ம சாப்பிட்டதில்லை, கொஞ்சம் செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லவே தான் இந்த செய்ய ஆரம்பித்தாங்க. வாங்கி அவங்க பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக பார்த்திங்கன்னா அன்றைக்கி தான் வந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மூளையாக பார்த்து வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதுக்கு சமையலுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் இறங்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு இந்த வெங்காயத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் போட்டு வதக்குனாங்க. வதங்கினதுக்கப்புறம் கூட பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், தக்காளி இதெல்லாம் போட்டு சேர்த்து ஒன்றா வதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் வதக்கிட்டு இருந்து அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மூளையை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் அருவருப்பாக தான் இருந்தது. பட் அவங்க என்ன பண்ணுறது, சமையலாச்சே, எதுவுமே வந்து நம்ம முழுசாக அப்படி பார்த்துட்டு எடை போடக்கூடாது, சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அது சொல்லணும் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்றத. அந்த மூளையை பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஈரப்பதமாக இருந்தது, ட்ரையாக இல்லை, நல்லா காஞ்சி போன மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா ஒரு ஈரப்பதத்தோடு நல்லா தலை தலைன்னு எடுத்து வந்து சும்மா ஒரு ஆர்வத்துக்காக நானும் கையில் எடுத்து பார்த்தேன். கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. பட் ஓகே இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கம்முன்னு வச்சுட்டு இப்படி எட்ட வந்து நின்றுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு மிளகு இந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தாங்க. அரைச்சி வச்சது பார்த்திங்கன்னா அந்த கடாயில் போட்டு அதை என்ன பண்ணிட்டாங்க, அதை அதையும் சேர்த்து பார்த்திங்கன்னா வதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்க ஆரம்பிக்கிறாங்க. பாருங்கள் நல்லா பாயில் ஆகுது பாருங்கள், எல்லாம் அது வதங்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா அந்த தக்காளி வெங்காயம் அப்புறம் அதை பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு மிளகு பேஸ்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பக்குவத்துக்கு நல்லா வர வரைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா வேக விடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மூளையை அப்படியே தூக்கி போட்டு அந்த ஜூ என்ன சொல்கிறது அந்த பேஸ்ட்டை பார்த்திங்கன்னா அதை தூக்கி அந்த மூளை மேலே போடுறாங்க. ஏன்னா அந்த ஹீட்டில் அது பாயில் ஆகணும்ல, அதுக்காக அது மாதிரி நல்லா பாயில் பண்ணுறாங்க போட்டு. இப்போ தான் அது கொஞ்சம் போடும் போதே பார்த்திங்கன்னா அதோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலர் மாறுது பாருங்கள், அந்த மூளையோட கலர். பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம், செஞ்சு செஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும், சாப்பிட்டதுக்கப்புறமா அது மூளை வளருதான்னு பார்ப்போம். வாந்தி வராமல் இருந்தால் சரி. ஆனால் அவங்க செய்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் காரத்துக்காக பார்த்திங்கன்னா அது மேலே வந்து மிளகா பொடி கொஞ்சம் தூவிக்கிறாங்க. அப்புறம் அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா அந்த கிரேவியை பெரட்டுறாங்க. நல்லா போட்டு எல்லாத்தையும் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒன்றா போட்டு பார்த்திங்கன்னா கடாயில் போட்டு பெரட்டுறாங்க. அது பாயில் ஆகணும், நல்லா பாயில் ஆகணும். நல்லா பாயில் ஆகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அது பார்த்திங்கன்னா அந்த கடாயோட ஹீட்டு அப்புறம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே சேர்ந்து அந்த மூளையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் பண்ணுது. இப்போ அது கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அதோட கலர் டோட்டலாகவே மாறிட்டு இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், அடிப்பக்கம் ஃபுல்லாக அப்படியே நல்லா பாயில் ஆகிடுச்சு பாருங்கள். ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் தாங்க, கொஞ்ச நேரம் தான். ரொம்ப ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சமைக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. நல்லா அது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்குனது அதில் போட்ட கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அது பாயில் ஆகிடுது. போட்ட செகண்ட்லேயே அது அடியில் நல்லா அடிப்பக்கம் நல்லா வெந்து போயிடுது. இப்போ அப்படியே பரட்டி போட்டு பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா அதை பாயில் பண்ணுறாங்க. இப்போ அந்த பேஸ்ட் எல்லாம் தூக்கி அது மேலே கொஞ்சம் பாயிலுக்கு அவசரம் போடுறாங்க. நல்லா பாயில் ஆகுது. சரி, பரட்டி பரட்டி போட்டுட்ருக்குறாங்க. நல்லா எல்லா பக்கமும் திருப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்ச அந்த ஜாரில் இருந்தால் அந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஜார்லேருந்து அதை இது பண்ணி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அந்த கிரேவிக்காக அந்த தண்ணியை வந்து அதில் ஊற்றிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணால் அது கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விடுறாங்க. கொஞ்ச நேரம் ஒரு டூ மினிட்ஸ்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே தான், ரொம்ப நேரம்லாம் கிடையாது. ஜஸ்ட் அது கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸில் அது பார்த்திங்கன்னா அது பாயில் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஏன்னா இது புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் அருவருப்பாகவும் இருக்கலாம். அந்த ஒரு காரணத்துக்காக நல்லா பாயில் ஆகியிருந்தால் அந்த இது தெரியாது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆகிடுச்சு. பாயில் ஆனதுக்கப்புறம் அதை பீஸ் பீஸாக வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ஒரு முழு இதுவாக இருந்தால் சில பேருக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, வேறு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணலாம். அதுக்காக பார்த்திங்கன்னா துண்டு துண்டாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கட் பண்ணிக்கிறாங்க. அப்போ தான் ஒரு ஒரு பீஸாக எடுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. ஆர்வம் பொறுக்காமல் பார்த்திங்கன்னா இது செய்யும்போது ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா தான் இருந்தது. ஒரு வித்தியாசமாக இந்த நண்டு சாப்பிட்ற ஒரு ஃபீல் தான். அந்த நண்டோட அந்த கொடுக்குள்ளே இருக்க அந்த சதையை சாப்பிட்ற ஒரு ஃபீல், அந்த மாதிரி அந்த ஒரு டேஸ்ட்டில் இருந்தது. அது நல்லா தான் இருந்தது. நான் எதிர்பார்த்த அளவுக்கு எனக்கு ஒன்றும் அருவருப்பாலாம் இல்லை. அது குக் பண்ணதுக்கப்புறம் சாப்பிட்டது பார்த்தா நல்லா கொஞ்சம் கிரேவியாக நல்லா காரமாக நல்லாவே இருந்தது. நல்லாயிருக்கு. அடுத்த முறையும் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஒன்றும் அந்த அளவுக்கு மோசமான இல்லை, சூப்பராகவே இருந்தது.